இன்றைக்கி மார்னிங் எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு அத்தை வந்து முருகருக்கு சாமி தான் கும்பிடுவாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமனாலே எப்போதும் அத்தை சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில ஸ்ரீ பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுற வேலை இருந்தனால அவளை நான் கூப்பிட்டுட்டே இருந்தேன். அப்புறம் வந்து அவள் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வந்து உட்காந்தா. அவளுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தா. அந்த கேப்பில் அத்தை டோனிக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தாங்க. சாப்பாடு ஊட்டிட்டு அவள் கூட விளையாண்டுட்டும் இருந்தேன். இப்போல்லாம் வந்து விளையாடுறதுக்கு வந்து ஆள் தேடிட்டே இருக்கா பாப்பா. வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னை கூப்பிட்டு வந்து உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கிடையில எனக்கு பசி எடுத்துருச்சு, சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வெந்தய கஞ்சி வடகத்துவையல் தான். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அத்தை ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹஸ்பண்டும் கடைக்கு கிளம்பிட்டாங்க. அவங்களும் அனுப்பி வச்சுட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்தா அவள் பாட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பா. நான் வந்து கிச்சனெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. காலைல சாப்பாடு வேலைலாம் முடிச்சுட்டு அடுத்து மதியத்துக்கு தான் வந்து அன்றைக்கி சாம்பார் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும்.